பல வருஷங்களுக்கு முன்பதாக இங்க ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்தாங்க, மினிஸ்ட்ரி பண்ற, ஊழியம் பண்றது.
Years back, husband and wife came here,
எனக்கு சொன்னவங்க சொன்னாங்க, கர்த்தர் ரொம்ப மகிமையா பயன்படுத்துறாருன்னு சொன்னாங்க.
and God is utilizing them mightily.
நீங்க அவங்கள ஆராதனையில பயன்படுத்துங்க.
You can utilize them in the worship.
அவங்க யாருன்னே தெரியாது எனக்கு.
I knew not as to who they were.
அவங்க கனடாவை சேர்ந்தவங்க.
They belonged to Canada.
அவங்க அங்கே வந்தாங்க.
They came here.
கர்த்தர் அவர்களை கொண்டு ஒரு பெரிய ரட்சிப்பை உலகம் முழுவதும் செய்து கொண்டிருக்கிறார்.
God brought about a great salvation through them to the entire world.
அந்த அம்மா ஒரு சாட்சி கொடுத்தாங்க.
And that lady gave the testimony.
அந்த அம்மா யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கால் கேர்ள் அப்படின்னா சொன்னால் ஒரு விபச்சாரி,
You know who is that lady? She was a harlot, a call girl.
பச்சை விபச்சாரி.
She was a harlot.
அவளுடைய தொழில் என்னன்னா விபச்சாரி.
So that was her profession.
ஒரு நாள் அவள் விபச்சாரத்துக்காக அவள் டாக்ஸியில் போறாள்.
One day, she was hiring a car for this profession.
அந்த டாக்ஸி டிரைவர் ரட்சிக்கப்பட்டவன்.
The taxi driver was a saved man.
இவன் எதுக்காக போகிறாங்கிறத கண்டுபிடிச்சிட்டான்.
He knew as to for what this lady was going.
வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது
While driving the car,
ஆண்டவரை பற்றி சொன்னான், பாவ மன்னிப்பை பற்றி சொன்னான், பரிசுத்த வாழ்க்கையை பற்றி சொன்னான், நியாய தீர்ப்பை பற்றி சொன்னான், கர்த்தருடைய அன்பை பற்றி சொன்னான்.
he started speaking about the law. He started speaking about the remission of sin. He started speaking about the holy life. He spoke about judgment. He spoke about the love of God.
இந்த அம்மா கேட்டுக்கிட்டே வந்தா.
This lady went on hearing.
கொஞ்ச தூரம் போன உடனே நிறுத்துன்னு சொன்னான்.
After going, he asked him to stop.
வண்டியை நிறுத்தினா, வண்டி திருப்புனா.
Yeah. He asked him to turn the car.
நேரா வீட்டுக்கு வந்தாள்.
She came to her house.
முழங்கால் படியிட்டாள்.
She went on her knees.
கர்த்தரை நோக்கி கதறினாள்.
She started crying unto the Lord God.
கர்த்தரை நோக்கி கதறினாள்.
She started crying unto God.
than பாவத்துக்காக மனஸ்தாபப்பட்டாள்.
She repented for her sin.
தேவனை நோக்கி புலம்பினாள்.
She started crying unto God.
கர்த்தர் அவள் மேல் இரக்கம் பாராட்டினார்.
And the Lord showed mercy on her.
அந்த குழியில இருந்து அவளை தூக்கினார்.
And He lifted her from the mire, horrible pit.
அவள் ரட்சிக்கப்பட்டாள்.
She was saved.
உலகம் முழுவதும் சுவிசேஷகியாக தேவன் கொண்டு போனார்.
And God made her an evangelist for the entire world.
ஒரு சிலருக்கு தன்னுடைய சரீரத்தை விற்றவள்
The one who sold her body for certain few.
இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ரட்சிப்புக்கு காரணமாக மாறினாள்.
She became the cause for the salvation of thousands of people.
எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பின்னால யார் உட்கார்ந்திருந்தான்னா அவளுடைய கணவன்,
Oh, what struck me most, who was seated at the back? Her husband was seated at the back.
அவளுடைய புருஷன் பின்னால உட்கார்ந்திருக்காரு.
The husband was seated at the back.
our தலையாட்டிட்டே கேட்கிறாரு.
He went on nodding the head.
அவ சொல்றா, நீ யார் தெரியுமா?
You know, who are you?
ஒரு வேசிக்க புருஷன்.
You are the husband of a harlot.
நான் ஒரு வேசி, ஒரு வேசிக்க புருஷன்.
I'm a harlot. You are the husband of a harlot.
அவ சொல்ற வெக்கப்படல.
She was not ashamed.
ஆனா அந்த வேசியினுடைய சாட்சியை கேட்டு உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்கள் மீட்கப்பட்டார்கள்.
Hearing the testimony of this wicked lady, thousands and thousands in the world got saved.
எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள்.
They were amazed.
ஒரு வேசிக்கு செய்ய முடியுமா?
Can this work be done in a harlot?
நான் சொல்வேன் அருமையானவர்களே, ஒருவேளை அவள் பச்சையா சொல்லிட்டா, நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ தவறுகளை நாம் மூடி வைத்திருக்கிறோம்.
I tell you, dear ones, she spoke openly. We have covered several flaws.
உளையான சேற்றிலே கிடந்தோம், ஆழமான குழியிலே இருந்தோம்.
We were there in the horrible pit. We were there in the deep pit.
கர்த்தர் நம்மை தூக்கி எடுத்தார்.
It's the Lord who lifted us up.
திரும்பவும் சேற்றிலே விழுந்து எழும்புறவனே அல்ல, விழுந்து விழுந்து எழும்புறேன்றவல்ல.
Not that you ought, not that you should go back to the horrible pit.
Brother, இந்த வாரம் திருவிருந்து இல்ல அப்பா, சனிக்கிழமை நல்ல வாயை கழுவி மூஞ்ச கழுவி, பா பா இனிமே இந்த ரெண்டு நாளா சிகரெட்டே தொட மாட்டேன், சினிமாவுக்கே போக மாட்டேன், அந்த கள்ளத்தனம்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு பிரதிஷ்டை பண்ற விசுவாசி இல்லை.
This week we have the Holy Communion. Wash my mouth, wash my face. I would not touch cigarette. I would not go to cinema. I would not do all this. Not such believers.
இனி டிசம்பர் வந்தா நிறைய பேருக்கு நல்ல பரிசுத்தம் வந்துடும். ஏன்னா வாட்ச் நைட் சர்வீஸ் வருது.
Watch night service comes, therefore, all of you try to be holy.
எல்லாரும் வாருங்கள், சபைக்கு சுத்திகரிப்பு கூட்டம் நடத்துவோம்.
So the sanctification meeting is going on.
எல்லாரும் கண்டிப்பா வாங்க. எங்க என்ன நடத்துவோம்?
So all of you ought to come.
28ஆம் தேதி வரைக்கும் அயோக்கியத்தனம் பண்ணிட்டு 29, 30 சுத்திகரிப்பு கூட்டம்.
Up to 28th December.
அது கோமாளிகள் கூட்டம். அது கோமாளிகளை ஏமாளிகள் வாழுகிற கூட்டம்.
So it's a group that deceives.
நான் சொல்லுவேன், தேவன் உன்னை புகழ்ச்சி ஆக்கணுமானா உளுந்து உளுந்து எழும்புற கூட்டம் இல்லை.
If God ought to make you praise, not the group that falls on and off.
6 நாள் சேத்துல 7ஆம் நாள் கோயில்ல இல்ல.
So one leg in the clay and the other in the church.
ரட்சிக்கப்பட்டியா? ரட்சிக்கப்பட்டியா?
Have you been saved?
உன்னை ஆண்டவர் புகழ்ச்சி ஆக்கணுமானா நீ உறுதிப்படுத்துகிறார்.
If the Lord has got to make you praise. So He makes you
கர்த்தர் உறுதிப்படுத்துகிறார்.
steadfast.
நான் சொல்லுவேன், ரூத்தின் புஸ்தகத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அவள் ஒரு மோவாபிய ஸ்திரீ.
If you read the book of Ruth, she is a Moabitish lady.
10ஆம் தலைமுறை மட்டும் அவங்க தேவனுடைய ஆலயத்துக்குள்ள வரக்கூடாது.
Up to the 10th generation, they should not enter the temple of God.
ஆனா தேவன் அவளை இயேசுவினுடைய சந்ததியிலே கொண்டு வந்தார்.
Yet, God brought her amidst the seed of Jesus,
தாவீதுக்கு தலைமுறையாய் கொண்டு வந்தார்.
made her amidst the seed of David.
ஏன் தெரியுமா?
You know why?
மாமியார் சொல்றா, என் பின்னால இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட வந்தியன்னா ஒரு நன்மையும் கிடைக்காது.
Along with me to the church. If you come to the children of Israel, you will not receive any benefit.
வேதம் சொல்லுகிறது, அவள் மன உறுதியை பார்த்தான்.
The word of God says, she was firm in her spirit.
எந்த நன்மையும் கிடைக்காதுயா, எந்த நன்மையும் கிடைக்காது.
You would not get anything. You would not get any good thing.
ஆனா அவளுடைய உறுதியை பார்த்தார்கள்.
She saw the firmness in her mind.
Brother, உங்களையும் என்னையும் ஆண்டவர் உறுதிப்படுத்தாம புகழ்ச்சி ஆக்குறது இல்லை.
Brother, for you and for me, without God Without God making us firm, we cannot become a praise.
நீங்க கர்த்தருடைய கரத்துல புகழ்ச்சி ஆகணும்னு விரும்புனீங்களா?
If you desire to become a praise in the hand of God,
உளுந்து உளுந்து எழும்பி,
it's falling and rising and falling and rising.
நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் வசனத்தை வச்சுக்கிட்டு.
Like reading the verse that righteous shall
இன்னைக்கு நிறைய பேருக்கு நல்ல வசனம்லாம் கிடைக்குது. நீதிமான் எத்தனை விழுந்தா? ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்ப, பட் பிரகாசிக்க மாட்ட.
the righteous falls. He will rise up, no doubt, but he will not shine.
ஏதோ புண்ணியம் போச்சுன்னு எழுப்பி விடுவாங்க, அவ்வளவுதான்.
So they will just rise up.
நீ பிரகாசிக்க முடியாது, உன்னை புகழ்ச்சி ஆக்க முடியாது.
You cannot shine. Or you cannot be made a praise.
நாய்கள் தின்னுகிறது போல போய் தின்னுட்டு அதெல்லாம் நக்கிட்டு வந்தா நீ பிரகாசிக்க முடியாது. வேணுமானா கழுவி வச்சிருக்கலாம்.
Even as a dog, you may go back to the vomit.
நான் சொல்லுகிறது, யாரை தேவன் புகழ்ச்சி ஆக்கணும்னு விரும்புறீங்களோ, ஜெபிக்கிறீங்களோ, அவங்களுக்கு புரியும்.
You cannot shine. Those who want to become a praise in the hands of God, only those ought to pray.